எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் அன்பான ரசிக பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 22/1/2025 புதன்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம் தை மாதம் 9ஆம் நாள். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி மதியம் 2:56 வரை அஷ்டமி, பின்பு நவமி திதி. இன்றைய யோகம் சூலம். இன்றைய கரணம் 2:48 வரை கௌளவம், பின்பு தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி, சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாள் ஒரு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எப்படி சொல்றது, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குள்ள போய் மாட்டிக்க மாட்டாங்க. மற்றபடி எல்லா குணங்களும் இருக்கும், ஒரு பாசமா இருக்கிறது, இதுவா இருக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனா தன்மை எதையுமே வந்து தன்னை சுத்தி ஒரு ஒரு மயிர் இழை அளவு ஒரு கேப் வச்சிருப்பாங்க. வேணாம் டக்குன்னு விட்டு வரக்கூடிய தன்மை உள்ளவங்க அந்த புதன்கிழமை பிறந்தவங்க. அதீதமான இறைபக்தி, ஒரு கணித ஆசிரியர் நிபுணத்துவம் இந்த புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். கணிதத்துவம் மட்டுமா, அதாவது ஞானமும் கொஞ்சம் சேர்ந்துதான் இருக்கும். அதனாலதான் அவங்க எப்பவுமே இப்படி பிரயாணப்படுவாங்க. புதன்கிழமையில பிறந்தவங்க இந்த மாதிரி ஒரு எதிலுமே ஒரு படாத தன்மையிலே இருப்பாங்க. பட்டுதா படலையா அப்படின்னா படலை, அப்படி கொஞ்சம் விலகியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
இந்த புதன்கிழமை மாலை வேளையில நவமி திதியில பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கிருக்கும் ராம லட்சுமண விக்கிரகங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி தந்து நவமியில பிறந்தவங்க இந்த நவமி திதியை இரவு நவமி திதி, அதாவது இரவு இருக்கிற நவமி திதி இன்னைக்கு. அப்போ வந்து நீங்க இந்த இரவுல போய் ஒரு மாலைக்கு அப்புறம் போய் அம்மாவுக்கு வந்து அன்னைக்கு வந்து நீங்க வந்து தாமரை புஷ்பம், துளசி இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வரும்போது வீட்டில் செல்வ சுபிட்சங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதுபோல இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடலில் இருப்பவர்கள், மனோரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், இந்த ரெண்டு பேருமே பச்சை பயிரை நல்ல அழகா ஊற வச்சு அதை ஒரு சுண்டலாக செய்து நெய்வேதமாக படைத்து அதை கொண்டு போய் பெருமாள் ஆலயத்தில் வந்து நிமித்தம் செய்து வருகின்ற ஜனங்களுக்கு ஒரு ஒரு கப்பில் யூஸ் ஒரு கப்பு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போதும். அதை 10 பேர் சாப்பிடும்போது அந்த நோய்த்தன்மை உள்ளவர்களுக்கு நோய் விலகும் அல்லது கட்டுக்குள் வரும். புரியுதுங்களா? வேற எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த ஒரு விஷயம் பண்ணாம அவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. சில பேருக்கு கை நடுக்கம், பேச்சுக்கள் தன்மை மாறுறது, ரொம்பவும் தலை தனியாக தலை மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த வழிபாடை மேற்கொள்ளணும். அதுவும் நவமி திதி புதன்கிழமை சேர்ந்து வர இந்த நாளில் செய்யும் பொழுது ரொம்பவும் ஒரு வைத்தியத்துக்கான வழியே கிடைக்கும். இங்கே எங்கே போகணும்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு கூட வைத்தியத்துக்கு வழி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் மிகுந்த ஒரு வரவேற்பையும் நன்மதிப்பையும் தருகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க செய்த உதவி செயல் அத்தனையும் உங்களுக்கு இப்போது திரும்ப வந்து செய்கின்ற அமைப்பு உண்டாகும். யார் மூலமா இருக்கும்? நீங்கள் என்றோ செய்த உதவிகள் இன்று உங்களுக்கு அந்த பெருமையை தேடித் தருகின்ற ஒரு நல்ல நாளாக திகழ்கின்றது. ஆனால் மிக்க கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்துல? உங்க மன விஷயத்துல. மனம் போராடிக்கிட்டு இருக்கும், தூக்கம் வரல, அது பண்ணல, இது பண்ணல. நிதானமா இருந்து இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, ஜெயிச்சுக்கலாம். ரிஷபராசி என்பர்களே, அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு. அவர் வந்து வந்தது முக்கியம் இல்லை, அவர் வகரமாக தான் வந்திருக்கிறாரு. அதனால உங்க வார்த்தைகள்ல நீங்களே கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது, விசேஷம். குரு செவ்வாய் சேர்க்கைன்னு எடுத்துக்கலாமா? இது ஒரு கஜகேசரி யோகமா வருமா அப்படின்னா அது யோகமா வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. அதுக்கு மாறா என்ன நடக்கும்? உங்க வார்த்தைகளை ஏதாவது கவனம் சிதறி பேசக்கூடிய அமைப்பு உருவாகும். அதனால போட்டிகள் பொறாமைகளை தவிர்த்து உங்கள் செயலில் முழு கவனம் செலுத்துங்கள், வெற்றியடையுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசேஷமான அமைப்பு. அதாவது எப்படி விசேஷம் அப்படின்னா, உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி, இப்போ லாபஸ்தானமும் அவர் தான், கொடுக்க வேண்டியதை கொடுக்குறவரும் அவர் தான். அப்போ அவரு ரிவேஷாய் மேலே வந்துட்டார். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் ஏதேனும் ஒரு வகையில் வந்து சேரக்கூடிய ஒரு விசேஷ நாளாக தெரிகிறது. கடக ராசி அன்பர்களே, ராசியில் இருக்கும் செவ்வாய் மேலே போயிருக்காரு, 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு போயிட்டாரு. உங்களுக்கு செலவுகள் ஆரம்பிச்சிரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு கஷ்டப்படுவீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி சொந்த பந்தம் உற்றார் வழியில செய்துகின்ற விஷயம், அதே மாதிரி வெளிநாடு விசா போன்ற பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் அதுக்கான சரியான பதில் வராது, புரியுதுங்களா? வெளிநாடு போகணும் அப்படின்னாவே நம்ம படுத்துக்கிட்டு இருக்கிற பெருமாளை தான் கூப்பிடணும். பாற்கடலில் இருக்கின்ற நாயகனை தொழுதாலே வெளிநாடு செல்கின்ற பிரச்சனை தீரும். நாம் வெளிநாடு சென்று தீருவோம், புரியுதுங்களா? பாற்கடல் நாயகன்னா திருவரங்கத்தான். திருவரங்கம் போய் அவர் தரிசனம் பண்ணுங்க. அது செய்தாலே போதும், உங்கள் வெளிநாட்டுக்கு போகிற விஷயங்கள்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வார்த்தைகளில் கவனமாக இருங்கள், வெற்றி அடையுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் மிக்க கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிகபட்சமா 6ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாரு. சில கிரக மாற்றங்கள் இருக்கு இல்லையா? 12ல இருந்த செவ்வாய் லாபத்துக்கு போயிடுச்சு. அப்ப லாபம் வரல அப்படிங்கிறது வச்சு போகக்கூடாது. நம்ம கவனமா இருக்கணும். இந்த நாள்ல கவனமா இருந்தால் வெற்றி நிச்சயம்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையிலும் எதை ஒன்றையும் நிதானமாகவே செய்து வெற்றியே குறிக்கோள். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டாங்கன்னா இதுதான் நடக்கும். அதனால கன்னிராசியை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள்லாம் நல்ல நாட்களே, இப்பொழுதும் இந்த நாட்களும் நல்ல நாட்களே. என்னன்னா நிதானமா சாந்தமா இருக்கணும், மனது அமைதியுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் வழியில் சரி, வேலை வழியிலும் சரி, வியாபார வழியிலும் சரி, கடன் வழியிலும் சரி, எங்க போனாலுமே இல்லையா சரி ஓகே நாளைக்கு வந்துருங்க. அவங்க இப்பவுமே அந்த அமைப்புக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, கவலை தேவையில்லை. துலாம் ராசி அன்பர்களே, சந்திரன் ராசிக்குள்ளேயே இருந்து நிறைய விஷயங்களை மாற்றி ஒரு மகிழ்ச்சி உண்டு பண்ணியிருக்கிறார். உற்சாகமாக இருக்கிற ஒரு நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, அதாவது எப்படின்னா நீங்க எல்லாம் கரெக்டு, இன்றைய தினம் நடந்திருக்க பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. ஒரு பிள்ளைகள் வழியில் அல்லது உற்றார் உறவினர் வழியில், மனைவி வழியில் செலவு காத்திருக்கிறது. ஒரு செலவு, வருமானம் இல்லாமல் செலவுனா நஷ்டம் தானே. அது அமைப்பு இன்னைக்கு தென்படுகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, அதீதமான ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டீங்க. உங்க ராசிக்குள்ள இருக்கிற புதனை செவ்வாய் பார்க்கும், இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தி விடுவாரு. வேகப்படுத்தும் போது வெற்றி அடைவீங்க. வெற்றி என்ன வெற்றி, இன்பமே அடைவீங்க. வெற்றியை தாண்டி வெற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் இன்பம். அது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தான் எப்பொழுதும் கஷ்டப்பட தேவையில்லை. இனி வரும் காலம் இன்றைய நாள் அமைதியாக நிதானமாக இறை வழிபாடு மேற்கொண்டாலே போதுமானது. ஜெயிக்கிறது நிச்சயம். கும்பராசி அன்பர்களே, ஒரு பய உணர்வு, தேவையில்லாத அச்சம் இன்றைய நாளில் உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம முன்னாடி செய்த வேலைகளில் ஏற்பட்டிருக்கிற தொய்வு, வரக்கூடிய பொருளாதாரம் வராமல் இருக்கிறது, நம்ம ஒரு கவனம் செலுத்தி ஒரு படிப்பை படிக்க முடியாமல் இருக்கிறது, இது போல செயல்களால் கொஞ்சம் அச்சமடைந்திருப்பீங்க, கலக்கமடைந்திருப்பீங்க. I don't care, தூக்கி போட்டு அடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்க, புது விஷயத்தை போங்க, புது படிக்கிற விஷயத்துக்குள்ளே வாங்க. இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் இன்னும் இன்னும் அதிகபட்ச சிறப்புக்குள்ளே போய் நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் பெருகி வருது. அதனால வெற்றியும் ஜெயமும் உங்கள் காலடி, கும்பத்தின் காலடி. புரியுதுங்களா? பயம் தேவை இல்லை. இன்றைய நாளுக்கு பலன் இதுவே. மீன ராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ள இருக்கிற ராகு வந்து ஒரு பேராசைத்தனத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். ஒன்று போதும் என்று இருந்தால் வெற்றி நிச்சயம். சொல்லுவாங்கல்ல, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. குருவே உங்க ராசிக்கு அதிபதி. அவர் என்ன செய்வார்? உங்க ஆசையை தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, நீங்களும் அது கூட போறீங்க. ஆசைப்படுங்கள், பேராசைப்படாதீர்கள். பேராசைப்பட்டால் மீண்டும் ஒரு பெரிய நஷ்டத்துக்கு தயாராகிறீங்கன்னு அர்த்தம். அதனால எல்லோருக்குமான விஷயம் கூட இது. ஆனா நீங்க குறிப்பா பயன்படுத்துற விஷயம், யாரையும் நம்ப வேணாம். நம்பினது போதும். நாளைக்கு ஏதோ ஒன்று தராங்கன்னு பெருசா நீங்க நம்பாதீங்க. நம்ப யார் சொன்னது? யாருமே சொல்லலையே. அதனால ராகு ராசிக்குள்ள இருந்து விடைபெறவர்களும் எந்த விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி செய்யுங்க. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.